வணக்கங்க. துபாயில் 2 நாள் இருக்க போகிறேன், 24th 25th. So 2 நாளும் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ 24ஆம் தேதி 25ஆம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. 2 நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email ID and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட லைஃப்பில் மோஸ்ட் ஆஃப் the problems என்னங்கிறத நான் சொல்கிறேன். இந்த லைஃப்பில் most of the problem solve பண்ணுறதுக்கு இந்த ஒரு 3-4 வேலையை நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். First and foremost daily exercise பண்ணுங்கள். கொஞ்சமாவது பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 2 கிலோமீட்டராவது நடங்க. ஐடியலி 6000 ஸ்டெப்பு மினிமம் நடங்க. முடிஞ்சால் 10,000 ஸ்டெப் நடங்க. இதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இதனால் உங்கள் ஹெல்த்து நல்லாயிருக்கும், ஹார்ட் கண்டிஷன் சூப்பராக இருக்கும். அதனால் உங்கள் வெயிட்டு வந்து கண்ட்ரோலில் இருக்கும். ஒரு லெவல் ஆஃப் எக்ஸசைஸுக்கு அப்புறம் ஹார்ட்டு வந்து வெல்பீயிங், மசில்ஸ் இது எல்லாமே பில்ட் ஆகும். உங்களுக்கு வந்து பேசிக்லி ஹெல்த்து மெயின்டைன் ஆகும். நீங்கள் ஆனால் வெயிட் எக்ஸசைஸ் நல்லா பண்ணிவிட்டு சாப்பாடு பயங்கரமாக சாப்பிட்டீங்கன்னா வெயிட்டு கண்ட்ரோல் ஆகாது. அதனால் வெயிட் கண்ட்ரோலுங்கிறது ப்ரைமரி ஃபுட் ஹேபிட்ஸு. பட் நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுங்கிறது உங்களோட ஹார்ட்டுக்கும் லங்ஸுக்கும் மசில் பில்டிங்க்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதுதான் முதல் பெனிஃபிட் எக்ஸசைஸ்லேருந்து. ரெண்டாவது, உங்கள் மென்டல் மூடு நல்லாயிருக்கும். எக்ஸசைஸ் பண்ணுறச்ச டயர்டாக இருக்கும். எக்ஸசைஸ் பண்ணி முடித்தப்புறம் கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கு ஒரு லிஃப்ட்டு கிடைக்கும். அந்த லிஃப்ட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதனால் டெஃபினட்டாக நீங்கள் வந்து எக்ஸசைஸ் ரெகுலராக செய்யணும். ஸோ இந்த மென்டல் மூடு இம்ப்ரூவ் ஆச்சுன்னா ஹோல் டே நடக்கிறதே சரியாக இருக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலைன்னா அன்றைக்கி மூடே சரியாக இருக்காது. ஒரு பீரியட் ஆஃப் டைம் நானே நோட்டீஸ் பண்ணது என்னென்னா, எக்ஸசைஸ் நீங்கள் ரெகுலராக பண்ணுறீங்கன்னா உங்கள் எனர்ஜி லெவல்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். உங்கள் எனர்ஜி லெவல்ஸ் எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டண்ட். அதனால் உங்கள் எனர்ஜி லெவல்ஸ் இம்ப்ரூவ் ஆச்சுன்னா உங்கள் லைஃப் ஸ்டைலே மாறும், ஒர்க்கிங் டைம் மாறும், மோர் எஃபிஷியண்ட்டாக இருப்பீங்க, நீங்கள் மோர் ப்ரொடக்டிவாக மாறுவீங்க. அதனால் வந்து உங்களோட எனர்ஜி லெவல்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கும் definitely you need to increase your ability to exercise. எக்ஸசைசிங்னால அது நடக்கும். அடுத்தது ஈட்டிங் ஹெல்த்தி ஃபுட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஹெல்த்தி ஃபுட் அண்ட் வயசாக ஆக சாப்பாட்டை குறைச்சிக்கிட்டே போங்க.
Definitely fatty foods, fried food, sugary drinks avoid பண்ண பாருங்கள். இது சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி இந்த தப்பெல்லாம் நான் பண்ணியிருக்கிறேன், நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். இப்போ நான் ரொம்ப ட்ரை பண்ணி இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறேன். ஹெல்த்தி ஃபுட் பண்ணுறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். என்ன மாதிரி நீங்கள் ஒபேஸ் ஆக மாட்டீங்க. Obesity is the primary cause for heart related disease and other breathing problems. எல்லாத்துக்குமே ஒபேசிட்டி ஒரு ப்ரைமரி கன்சர்ன். கொலஸ்ட்ரால், சுகர் எல்லாமே ஹெல்த் ஒபேசிட்டிலேருந்து வரும். Life time of bad eating habits தான் என்னை இது மாதிரி ஆக்கியிருக்கு. இதை நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறது உன்னோட அட்வைஸு. நிறைய பேர் கேட்பீங்க, ஏண்டா நீ பண்ணாதானே மற்றவனுக்கு அட்வைஸ் பண்ணணுன்னு. நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன். பண்ணணுமா வேணாமான்னு டிசைட் பண்ணுறது நீங்கள். ஸோ இப்போ நான் ட்ரை பண்ணி ஹெல்த்தியாக சாப்பிட ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். But at most please avoid unhealthy foods. அடுத்தது ரெகுலர் இன்டர்வல்ஸில் சாப்பிடுங்க, ஸ்மால் மீல்ஸாக சாப்பிடுங்க. பேசிக்லி அப்படின்னா என்ன சொல்கிறேன்னா, கார்த்தாலேருந்து ஒரு ஃபிக்ஸட் ஈட்டிங் விண்டோ வச்சுக்கோங்க. ஈட்டிங் விண்டோ உங்கள் choice. Can be 6 to 6, can be 8 to 8. ஆனால் 8 o'clock evening மேலே அவாய்ட் பண்ணுங்கள். Normally 12 hours eating, 12 hours நான் ஈட்டிங் வச்சுக்கோங்க. நார்மலி அதுக்கப்புறமா சாப்பிட்ட அப்புறம் ஒரு 5-10 மினிட்ஸ் வாக்கிங் பண்ணுங்கள். சாப்பிட்டு உடனே தூங்காதீங்க, லைட்டாக மற்ற ஆக்டிவிட்டீஸ் பண்ணுங்கள். ஸோ தூங்கிறதுக்கு முன்னாடி 2 ஹவர்ஸ் முன்னாடி டெஃபினட்டாக சாப்பிட்ருங்க. இப்போ நீங்கள் 10 மணிக்கு தூங்க போகிறீங்கன்னா 8 மணிக்கு மேலே ஒன்றும் சாப்பிடாதீங்க. ஃபுட்டு தான் வந்து most important aspect of our health. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கங்கிறது தான் உங்களோட ஹெல்த்தை டிட்டர்மின் பண்ணுறது. அந்த ஹெல்த்தை டிட்டர்மின் பண்ணுறதுன்னா கண்டதாக வாய்க்குள்ளே போட்டுக்கிட்டிங்கன்னா ஹெல்த்து டெஃபினட்டாக அஃபெக்ட் ஆகும். கரெக்டாக மெஷர்ட் குவான்டிட்டியில் சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்து நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு இதுதான். நம்ம ஒன்றும் என்ன ஆக போகிறதுங்கிறது, ஒரு கேக் தின்னா ஒன்றும் ஆகாது. ஆனால் டெய்லி ஒரு கேக் சாப்பிட்டிங்கன்னா பெரிய ப்ராப்ளம் வரும். அதனால் கேலரிஸுங்கிறது நம்மளுக்கு தெரியாமையே ஏறிட்டே போகும். ஒரு நாளைக்கு 2500 கேலரிக்கு மேலே நம்மளுக்கு தேவையில்லை. 2500 கேலரிக்கு மேலே சாப்பிடாதீங்க, மெஷர் பண்ணி சாப்பிடுங்க. சுகர் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். சுகர் இல்லைன்னா ஒன்றும் ஆகிடாது. இது மாதிரி நீங்கள் கரெக்டாக சாப்பிட்டீங்கன்னா உங்களோட பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா உங்களோட மென்டல் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். Mental health, brain capacity improve ஆகும். நியூட்ரியன்ட் ஃபுட் சாப்பிட்டீங்கன்னா பிரெயினோட ப்ராசஸிங் கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் ஆகும். அதனால் நீங்கள் படிக்கிறது உங்களுக்கு புரியும், கிராஸ்ப் பண்ணுவீங்க.
நம்ம ஊரில் சில்ட்ரனில் பெரிய ப்ராப்ளம் ஆஃப் ஸ்டண்டிங், STUNTING, ஃபுல்லாக வளர்ச்சி ஆகாதது. சத்தான சாப்பாடு நம்ம டைமில் கொடுக்காதனால இந்தியாவில் நம்ம பசங்க வந்து சரியாக வளர்றதில்ல, சத்து இருக்கிறதில்ல. அதனால் சத்துள்ள சாப்பாடை கரெக்டான டைமில் கரெக்டாக சாப்பிடுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். சைல்ட் ஸ்டண்டிங்கிறது இந்தியாவில் ஒரு பெரிய ப்ராப்ளம். நம்ம டெமோகிராஃபிக் டிவிடெண்ட்டை பற்றி பேசுகிறோம். டெமோகிராஃபிக் டிவிடெண்ட் பேசுகிறச்ச நம்ம வந்து கேர்ஃபுல்லாக பேசணும். ஏன்னா இந்த ஸ்டண்டிங் இல்லைன்னா, நியூட்ரிஷியஸ் ஃபுட்டு சாப்பிடலைன்னா பசங்களோட பிரெயின் காக்னிட்டிவாக டெவலப் ஆகாது. பீப்புளோட பிரெயின் டெவலப் ஆகலைன்னா அவங்க யூஸ் இல்லாமல் ஆகிடும் சொசைட்டிக்கு. தயவு செஞ்சு காக்னிட்டிவாக டெவலப் பண்ணுங்க. அடுத்தது உங்கள் மேலேயே இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க, பர்சனலாக டெவலப் பண்ணுங்கள். மென்டல் ஹெல்த் அண்ட் ஃபிசிக்கல் ஹெல்த்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஃபிசிக்கல் ஹெல்த்தில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னா ஒரு ஜிம் மெம்பர்ஷிப் முக்கியம். ஜிம்முக்கு போய் ட்ரெயின் பண்ணுங்க. ஏன்னா ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நார்மலாக வெறும் ஏரோபிக்கு, வாக்கிங், எக்ஸசைஸ் மட்டும் பண்ணால் போகாது, நம்ம ஜிம் ட்ரைனிங் பண்ணணும். ஜிம் ட்ரைனிங் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்ட்ரென்த்து டெவலப் ஆகும். Last 10 years of your life ஹெல்த்தியாக இருக்கணும்னா உங்கள் ஜிம்மில் நீங்கள் ரெகுலராக ட்ரெயின் பண்ணணும். அதில் கொஞ்சோண்டு வெயிட் லிஃப்டிங்கும் நீங்கள் பண்ணணும் சூப்பர்வைஸ்டு மெத்தடில், ஸோ that உங்கள் க்ரிப் ஸ்ட்ராங் ஆகும். ஓல்டு ஏஜில் க்ரிப்பு வீக்காக இருக்கிறதுங்கிறது பெரிய ப்ராப்ளம். அதனால் க்ரிப் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லுவோம். அந்த க்ரிப் ஸ்ட்ரென்த்துங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதில் என்ன வரும். அதே மாதிரி புஸ்தகம் படிங்க, டெய்லி பேப்பர் படிங்க, இங்கிலீஷ் பேப்பர் படிங்க. இங்கிலீஷ் பேப்பர் படிச்சிங்கன்னா டெவலப்மெண்ட் நல்லா ஆகும், நல்லா படிப்பீங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் லைஃப்பில் நல்லா முன்னுக்கு வருவீங்க. அதே மாதிரி உங்களோட சோசன் சப்ஜெக்டில் கோர்ஸ் மேலே கோர்ஸாக டெஃபினட்டாக படிச்சுட்டே போங்க. கான்ஸ்டண்ட்டாக டெவலப் பண்ணுறதுங்கிறது லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் நீங்கள் கொஞ்சம் படிங்கங்கிறது என்னோடய ரிக்வஸ்ட்டு. கடைசியாக குவாலிட்டி ஃப்ரெண்ட்ஸு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளோட டஃப் டைம்ஸில் அவங்க இமோஷ்னல் சப்போர்ட் நிறைய கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா உங்களால் இமோஷ்னல் சப்போர்ட்டுங்கிறது வரவே வராது. ஸோ நாளைக்கு எனக்கு ஒரு கஷ்டம்னா சொந்தக்காரங்கள்கிட்ட கூட சொல்ல முடியாததை என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட என்னால் சொல்ல முடியும். அதனால் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் உங்களை மேலே புஸ்தகம் படிக்கிறது, நீங்கள் வந்து லைஃப்பில் வேணுங்கிற நிறைய பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் உங்கள் பசங்கள்கிட்ட வரும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்க அதை பார்த்து நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. Emotional support and positive influence பற்றி சொல்லிட்டேன். கடைசியில் ஷேர்டு ஜாய்ஸ் இருக்குது.
நல்ல குவாலிட்டி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் தான் உங்கள் சந்தோஷத்தை நீங்கள் பகிர்ந்துக்க முடியும், மற்றவங்களோட நீங்கள் சேர்ந்து சிரிக்க முடியும். இது நடந்தால் உங்களுக்கே பெட்டராக இருக்கும். அதனால் it contributes to overall wellbeing. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.